RVR studios வழங்க VR Swaminathan Rajesh இசையமைத்து இயக்கியிருக்கும் மியூசிக் ஆல்பம் நிஜம் நீயே. இதில் கார்த்திக், மதன் மற்றும் கிருத்திகா நடித்திருக்காங்க. நிஜம் நீயே மியூசிக் ஆல்பம் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் ராதா ரவி, VC Guganathan, Kalaipuli G Sekaran, music director Sathya மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
மேடையில் இருக்கும் எனது அருமை அப்பான்னு தான் சொல்லுவேன், டத்தோ ராதாரவி அவர்களுக்கு அவரோட ஆசீர்வாதத்தில் மற்றும் இயக்குனர் அரவிந்த் சார் வந்து ரொம்ப நன்றி. மற்றும் என்னோட நண்பர் பிரசன்னா, நான் அவர் வந்து தான் ஸ்பெஷல். ஏன்னா பிரசன்னா நான் எப்போதுமே கூப்பிடுவேன். அவர் இப்போ பிஸியாக நடிக்கவும் போகிறாருன்னு கேள்விப்பட்டேன். பாடுறாரு, அஸ்ட்ராலஜர், ஜோசியம் நல்லா பார்ப்பார், நிறையா ஜோசியம் பார்ப்பார். எனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னார். சந்தோஷம், அது வரைக்கும் நம்புகிறேன். சிறந்த ஒரு என்ன சொல்கிறதுனா, மார்னிங் தான் ஃபோன் பண்ணேன், வந்துடுங்க பிரசன்னா அப்படின்னு. இந்த மாதிரி கண்டிப்பாக வந்துருந்தார். அவருக்கு நன்றி சொல்கிறேன். மேலும் அம்பிகா எம்பையர் ஹோட்டல் GM அவருக்கு வந்திருக்காரு, அவருக்கு ரொம்ப நன்றி. மேலும் என்னோட படத்தோட சவுண்ட் டிசைனர் தரணி சார் வந்திருக்காரு. கேள்விப்பட்டிருப்பீங்க, மைனா, கும்கி, பிரபு சாலமன் சாரோட அத்தனை டால்பி சவுண்டிங் ஃபுல்லாக சார் தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அடுத்து கும்கி பண்ணியிருந்தார். நான் நேற்றுக்கு இந்த பாட்டோட 5.1 கும்கி 2 போயின்னு இருக்கு. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. சொல்ல மாட்டேன், அதை பற்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால் அது விரைவில், அதனால் அவர் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். மேலும் என்னோட மேடையில் இருக்கும் இந்த பாடல் பாடிய லக்ஷ்மி, அவங்க என்ன சொல்கிறதுனா, ஃபஸ்ட்டு சாங் எனக்கு தெரிஞ்சு ரெக்கார்டிங்கில் ஒரு ஸ்டூடியோவில் நின்று பாடினாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பயப்படாமல் பாடினாங்க. ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ், நிறைய ஃப்ரெஷ் வாய்ஸஸ் தான் என்னோடய கம்போசிங்கில் நான் வந்து அவங்கள பாட வச்சுட்டு இருக்கேன். அது மாதிரி அவங்களும் வந்து பாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது எக்ஸ்ட்ரானரி வாய்ஸ். நிறைய பேர் கேட்டாங்க, இவங்க என்ன பெரிய சிங்கர் பாட வச்சிங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு ட்ரம்பட் பிளேயர் கேட்டார், யார் இது ரொம்ப பெரிய சிங்கர் பாட வச்சிங்க? இல்லை இல்லை, ஃப்ரெஷர் தான் அப்படின்னேன். அதனால் அவங்களுக்கு இந்த மேடையில் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ரெண்டு, அதே மாதிரி ஹீரோ மதன் மற்றும் கிருத்திகா, கரெக்டா? மதனும் சரி அவர் கார்த்திக்கும் சரி, ரொம்ப என்ன சொல்கிறதுனா, ஷூட்டிங்க்கு ஒரு 2 நாள் முன்னாடியே வந்துட்டாங்க. வந்துட்டு என்னோடய ஏடிஸ் கிட்ட பேசிட்டு என்னென்ன பண்ணணும், ஏது பண்ணணும், என்னென்ன காஸ்டியூம் அதெல்லாம் சொல்லி, அதே மாதிரி மெயினாக கொடைக்கானலில் அங்கே நீங்கள் பார்த்ததுல லைவ் ரெயின், அது நிஜ மழை. இது நாங்கள் எதுவும் மழையில் செமையாக நடிச்சாங்க. நான் வந்து கேமராமேன்கிட்ட சொன்னேன், எப்படியா மழையில் எடுக்க போகிறேன்னு கேட்டேன். சார் அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார்னா. அதனால் பெரிய ஒரு இயக்குனர் வாயிலேருந்தே வந்துடுச்சு ஒரு டிஓபி எக்ஸலண்ட் அப்படின்றதுக்கு காரணம் நீங்கள் பார்த்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ரெயின் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. செகண்ட் ஹாஃப் பிஜிஎம் முடிஞ்ச உடனே ஃபுல்லாக மழை தான். அந்த மழையில் வந்து அவர் கம்போஸ் பண்ணி நான் சொன்ன என்ன வேணுமோ அதை எடுத்து கொடுத்ததுக்கு ஃப்யூச்சரில் என்னோட நெக்ஸ்ட்டு படத்தில் அவர் முக்கியமாக ப்ளே பண்ணுவார்னு இங்கேயே நான் சொல்கிறேன் சபையில். ஓகேங்களா? மெயினாக என்னோட எடிட்டர், எங்கள் கடைசி தோட்டா படத்தோட எடிட்டர் தான் இந்த பாட்டுக்கும் பண்ணார். பார்க்குற சின்ன பையனாக இருப்பார், ஷார்ப்பாக இருப்பார். இப்போது 4 படம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் ஃபஸ்ட்டு கடைசி தோட்டாவில் இன்ட்ரோ பண்ணேன் அந்த தம்பியை. இன்றைக்கி 4 படம் பண்ணிட்டு இருக்காருன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்க்ளூடிங் நெக்ஸ்ட் my film. அதே மாதிரி என்னோட மூவிஸ்க்கெலாம் அவர் தான் பண்ணிட்டுருக்காரு. அதே மாதிரி என்னோட சும்மா அந்த ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான், எங்களோட அடுத்த படம் எங்களோட நிறுவனம் வந்து தயாரிக்கிற படத்தோட இயக்குனர் அவர் தான். அவரையும் இங்கேயே இன்ட்ரோ பண்ணிடுறேன். ஏன்னா பிப்ரவரி ஷூட்டிங் கிளம்புறாங்க. அதில் சும்மா ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு என்ன சொல்ற அறிமுகம்ன்றது இந்த மாதிரி உங்களோட பிளெஸ்ஸிங்ஸில் அவங்க உற்சாகமாக எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா பிரசன்னா சொன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு இன்றைக்கி வந்து உற்சாகம் ரொம்ப முக்கியம். அவங்க வந்து காசு பணம் எதிர்பார்க்கறது கிடையாது. அதை நான் நல்லா பார்த்துட்டு தான் இருக்கேன். அவங்களுக்கு தேவை அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டியது இன்றைக்கி இருக்கிற தயாரிப்பாளர் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் எங்களோட நிறுவனமும் யங்ஸ்டர்ஸ்க்கு தான் டைரக்ஷன் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி அடுத்த படமும் அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கோம். Thank you Santhosh. ஓகேங்களா? அதே மாதிரி இதுக்கெல்லாம் மூலகர்த்தா நான் பாட்டு பண்ணுறோம், இது பண்ணுறேன், மியூசிக் பண்ணுறேன், எல்லாம் மூலகர்த்தா என்னோட அருமை சகோதரி வந்திருக்காங்க. அவங்க 2020 எனக்கு என்கரேஜாக அப்போ தான் ஆரம்பித்தாங்க. கொரோனா டைம், என்னடா சஃபராக இருக்கடா, சஃபர்லாம் இருக்க ஆகக்கூடாது, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து நிறையா பேட்டியில் சொல்லிட்டேன், நிறையா இன்டர்வியூவில் சொல்லிட்டேன். அதனால் என்னோட என்ன சொல்கிறது, அம்மா இறந்துட்டாங்க, பட் நான் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னோடய சகோதரி தான், அவள் தான் எல்லாமே. என்னோட என்ன சொல்கிறது, நான் இன்னைக்கு பொழைச்சி நிற்கிறதுக்கு காரணமே அவள் தான். ஏன்னா கொரோனாவில் நான் உச்சக்கட்டமாக ஆகிட்டேன். எல்லாரும் டவுட் பட்டாங்க, 50% தான் சான்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸில் சொன்னாங்க. பட் இவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல, செகண்ட் டே நான் எழுந்து உட்காந்துட்டேன். ஏன்னா டாக்டர்ஸ், இவங்களோட அசிஸ்டன்ட் டாக்டர்ஸ்லாம் எல்லாமே சொன்னாங்க, சார் நீங்கள் ட்ரிங்க் பண்ணுவீங்களா, ஸ்மோக் பண்ணுவீங்களா, ஒவ்வொருத்தராக கேட்டுன்னு போகிறான். இவன் நானே மூச்சு விடாமல் கஷ்டப்பட்டுக்கிறேன், இவன் இந்த கேள்விலாம் கேட்குறானேன்னு ஆச்சரியப்பட்டேன். அப்புறம் என்னோட ஃப்ரேமில் 2 பேர் அழுதுன்னு இருக்காங்க. ஒன்று என்னோட மனைவியும் மற்றவங்க அழுதுன்னு இருக்காங்க. அப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன், சரி அவ்வளோதான் போல இருக்கு நம்ம லைஃபு. பட் அதனால் வந்து உயிர் காத்த, எனக்கு உயிர் கொடுத்த எங்கள் அம்மாவுக்கும் என்னோட உயிர் திருப்பி கொடுத்த என்னோட சகோதரிக்கும் அந்த மேடையில் ரொம்ப நன்றி சொல்லி, அதனால் இவ்வளோ பெரிய நான் இன்னைக்கு ஒரு பர்ஃபார்மராக இருக்கேன்னா என்னோடய மனைவியும் என்னோடய சகோதரியும் தான். அவங்க இல்லைன்னா நான் இங்கே ஒன்றும் கிடையாது. அதனால் அவளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிடுறேன். அதே மாதிரி எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு நினைக்கிறேன். மீதி என்னோட நண்பர் சக்தி, என்னோட கொடைக்கானல் எனக்கு அந்த ஏரியா ஃபுல்லாக தெரியுதுன்னா சக்தியால் தான். அங்கே உள்ள மேனேஜர்ஸ்லேயும் சரி, ஹோட்டல்ஸ்லேயும் சரி, ரெசார்ட்லேயும் சரி, அவர் படம் தான். இப்போது ரீசெண்டாக அடேங்கப்பா 5 பேரும் ஒரு படம் பண்ணிருக்காரு. அந்த படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணேன். மியூசிக் பண்ணி முடிச்சிட்டேன். மேபி ரிலீஸ்க்கு வந்துட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்ட் டைரக்டர். அந்த படம் வரும்போது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால மறக்காமல் வாங்க அப்படின்னு சொன்னேன். என்னோட அடுத்த ஆல்பம் சாங்கை வந்து டைரக்ஷன் பண்ணும்போது அவர் தான். நான் இப்போயே சொன்னேன், நீ தான் அடுத்தது பண்ணணும் அப்படின்னு. அவர் உடனே சொன்னார், சார் உங்கள் டேரக்டர் எல்லாருமே ஒரு ஆல்பம் சாங் பண்ணிட்டு தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, அதனால் நான் டைரக்ஷன் ஒரு சாங் பண்ணிவிட்டு நான் எனக்கு ஒரு ஃபிலிம் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. இறைவன் அருளால் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி மேலும் இந்த சத்யா அண்ணன் எங்கள் அண்ணா ஃப்ரேம்லேயே வரமாட்டேன்றார். சத்யா அண்ணா அவருக்கு நன்றி சொல்கிறேன் இந்த மூலியமாக. ஏன்னா ஒவ்வொரு விழாக்கும் வந்து அவர் எடுத்து போட்டு நான் ஃப்ரீ ஆகிடுவேன், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஆஃபீஸ்க்கு வந்துட்டு. அதனால் அவருக்கு இந்த மேடையில் அவருக்கும் விஜய் முரளி சாருக்கும், என்ன விஜய் முரளி சார் மூலியமாக தான் எனக்கு அவரை பழக்கம் எனக்கு. அதனால் மீடியாக்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை என்றது உண்மைதான். அதனால் வந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. அதே மாதிரி மேலும் இந்த பாட்டு ரிலீஸ் ஆகிடுச்சு, ஈவினிங் இந்த டைமில் ரிலீஸ் ஆகிருக்கும். ஆர்விஆர் ஸ்டூடியோஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ லேபிள் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கேயும் மலேசியாலையும் ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் ஒன்றா ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் நிறைய சாங்ஸு, ஆல்பம் சாங்ஸ்லாம் இப்போ போன வாரம் கிட்டத்தட்ட ஒரு 4 ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணோம். அதனால் தனியாக ஒரு ஆடியோ லேபிளும் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் சேம் ஆடியோவில் தான் லேபிளில் தான் இந்த பாட்டை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதனால் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுது. Thank you.